கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வி லெட்டர்ல பேர் வச்சவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தனிநபரின் பெயர் வி அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
பெரும்பாலும் இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சொல்லடை சொல்லப்பட்டிருக்கும். இப்போ ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்கிற மாதிரி we for victory. இப்போ ஏ ஃபார் அட்மினிஸ்ட்ரேஷன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்.
இப்போ பி ஃபார் பியூட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி we for victory. இந்த ஒரு விஷயத்துக்காகவே என்னுடைய பெயரை வீல அமைச்சுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து நாங்களே அமைத்து கொடுத்துருக்குறோம்.
ம்.
இப்போது ஜனனகால ஜாதகத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெயரின் ஆரம்ப எழுத்து இந்த வி அப்படிங்கிற ஒரு எழுத்தில் வரும். இப்போ விங்கிற எழுத்தை பற்றி பேசணுன்னாவே எல்லாருக்குமே ஒரு ஒரு உல்லாசம் வந்துடும். ஏன் அப்படின்னா விஜய், விஷால் இதெல்லாம் பேசும்போதே ஒரு கிளுகிளுப்பாக இருக்கும்.
விஜய். ம்.
ஏன்னா அது ஆரம்ப எழுத்து வீணாவே சுக்கிரன் இல்லையா?